அரசியலில் நீங்கள் வெற்றி பெறணும்னா அடிப்படையில் மக்கள் ஆதரவு உங்களுக்கு இருக்கணுங்க. ஆட்சி செய்பவர்கள் மேலே மக்களுக்கு கோபம், அவங்கள மாற்றணுன்ற ஆவேசம் வரணுங்க. இந்த ரெண்டும் வந்து இன்னைக்கு வந்து அப்படி நல்லா இருக்குது தமிழ்நாட்டில் அப்படின்றத நம்மால் பார்க்க முடியுது. அதை தான் வந்து விஜய் கூட ரொம்ப பூடகமாக சொன்னார், நம்ம நல்லா இருக்கோம், நமக்கு மக்கள் ஆதரவு இருக்குது, வேற என்ன வேணும்னாரு. அது வந்து அவங்க மற்ற எல்லாருக்கும் சொன்ன பதிலாக தான் பார்க்குறேன். கூட்டணி எத்தனை கட்சிங்க அவளோட இருக்குது? ஏங்க பதினஞ்சு கட்சி வச்சு திமுக கருணாநிதி தலைமையில் தோற்று இருக்குது. பதினாறு கட்சி பதினாலு கட்சியெல்லாம் வச்சு தோற்று இருக்காங்க. அதாவது நிறைய பேர் சேர்ந்த கூட்டணி வச்சா ஜெயிச்சிரோன்னா அது மாதிரிலாம் ஒன்றும் அரசியல் இல்லை. மக்கள் வந்து ஆளும் அரசாங்கத்துக்கு மேலே அதிருப்தி அடைஞ்சிருக்கணும். அதனுடைய ஊழல், நிர்வாக சீர்கேடு, சட்டம் ஒழுங்கு, இப்படி பல விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து தான் ஒரு வெடிக்கும்.